இது வந்து Schloss Nordkirchen, மிக ஒரு அழகான பார்க் என்று சொல்லலாம். முந்தின அரசர்கள் வாழ்ந்த ஒரு இடமாகவும் இது இருக்கின்றது. அதை விட இங்கே பாருங்கள், புற்களால் அழகாக பூக்களால் பூக்கள் போல் செய்திருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரம்மியமாக காட்சி தருகின்றது. ஆம், இந்த நிகழ்வை பார்க்க உண்மையிலேயே மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அற்புதமான இடம். நீங்கள் வந்து இந்த இடங்களில் ரசிக்கும் போது உங்களுக்கு மன அழுத்தங்கள், மன கவலைகளை எல்லாம் போக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆனபடியால் உங்களுக்கு நீங்கள் இப்படியான இடங்களை இயற்கையோடு ரசியுங்கள். பச்சை நிறம், அதாவது பச்சை என்றால் எப்போதும் இச்சை என்று சொல்லுவோம், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. வானம் நீலம், மரங்கள் பச்சை, அதுபோல புற்களும் பச்சையாக நல்ல ஒரு அழகான கோலங்களாக இருக்கின்றது. ஆம், இந்த இடத்தை பார்த்ததில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட சேர்ந்து மண்ணாசிரியர் சிவராஜா அவர்களும் இந்த பாக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆம், மிக மகிழ்ச்சி. நன்றி.